தமிழ் சினிமாவில் சின்ன வீடு என்ற படம் மூலம் அறிமுகமாகி மலையாளம், தெலுங்கு, கன்னட சினிமாவிலும் முக்கிய நடிகையாக திகழ்ந்தவர் நடிகை kalpana. அவரது நினைவு நாள் நேற்று அனுசரிக்கப்பட்டது. அவர் குறித்து அறிந்து கொள்ள நம்மிடம் சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய உள்ளன. அது பற்றிய இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வாரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் இந்த நடிகை kalpana? நடிகை kalpana நாடக நடிகர்களான சவரா வி பி நாயர் மற்றும் விஜயலட்சுமி தம்பதியருக்கு மூத்த மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதிமூணாம் ஆண்டு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் பிறந்திருக்காங்க. இவரது சகோதரிகள் தான் கலாரஞ்சினி, ஊர்வசி ஆவர். நடிகை kalpana சிறுவயதில் விடருன்ன மொட்டுகள் என்னும் படம் மூலம் மலையாள சினிமாவில் நடிகையாக அறிமுகம் ஆனார். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜி அரவிந்தன் இயக்கத்தில் பூக்குவெயில் என்பதுவே அவர் திரையில் பெரிய அளவில் நடித்த முதல் படமாகும். தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாக்கியராஜின் இயக்கத்தில் அவர் நடித்த சின்ன வீடு படத்தில் ஜோடியாக நடித்து நாடெங்கும் பிரபலமானார். அந்த கதாபாத்திரத்தின் பெயர் பாக்கியலட்சுமி என சொல்லும் அளவுக்கு அதனை மிகவும் ஜனரஞ்சமான கேரக்டராக வடிவமைத்து இருந்தார் இயக்குனர் பாக்கியராஜ். அதேபோல் இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கத்தில் நடிகர் கமல்ஹாசன், ரமேஷ் அரவிந்த், கோவை சரளா நடித்த சதி லீலாவதி படத்தில் ரமேஷ் அரவிந்தின் மனைவி லீலாவதியாக நடித்தும் அசத்தியிருப்பார். நடிகை kalpana தவிர திருமதி, வெகுமதி, சிந்து மதிப்பு, லூட்டி, டும் டும் டும், பம்பல்கே சம்பந்தம், காக்கி சட்டை, தோலா ஆகிய படங்களிலும் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர். சன் டிவியில் ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சியான சின்ன பாப்பா பெரிய பாப்பா சீசன் டூவில் சின்ன பாப்பாவாக நடித்திருந்த நடிகை kalpana மாமா மாப்பிள்ளை என்னும் சீரியலிலும் நடித்திருந்தார். தவிர எக்கச்சக்க மலையாள சீரியல்களிலும் நடித்துள்ளார். தேசிய விருதுக்கு காரணமான படம், அதாவது அறுபதாவது தேசிய விருது வழங்கும் விழாவில் மலையாளத்தில் தனிச்சலை ஞான் என்னும் படத்தில் வாழ்வில் துவண்டு இருந்த பெண்ணுக்கு நம்பிக்கையூட்டு கதாபாத்திரத்தில் நடித்ததற்காக நடிகை கல்பனாவுக்கு சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான தேசிய விருது கிடைத்தது. அதேபோல் துல்கர் சல்மானின் சார்லி படத்தில் மரியா என்னும் கதாபாத்திரத்தில் நடித்தமைக்காக ஏசியா நெட் விருது பெற்றார். இறுதியாக இயக்குனர் வம்சி இயக்கத்தில் நடிகர் கார்த்தியின் தோலா படத்தில் நடித்து கொண்டு இருந்தபோது ஹைதராபாத்தில் தங்கியிருந்த அறையில் சுய நினைவின்றி கிடந்துள்ளார். இதையறிந்து அவரை எடுத்துக்கொண்டு சென்று மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர் படக்குழு. ஆனால் அவர் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லும் வழியிலேயே மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்துள்ளார். ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அவரது சொந்த ஊரில் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. எந்த ஒரு இமேஜையும் பார்க்காமல் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்துக்கு நியாயம் சேர்க்கும் வகையில் நடித்து தென்னிந்திய மொழிகளில் கோலாச்சிய நடிகை கல்பனாவின் நினைவு நாளில் அவரின் நடிப்பினை நினைவு கூர்வோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.